بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கம் ஐந்து தூண்களின் மீது நிறுவப்பட்டிருப்பதாக அண்ணல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்து விஷயங்களின் மீது நிறுவப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவது அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்புவது. இறை நம்பிக்கைக்கு அடுத்தபடியாக மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிற மிக மிக முக்கியமான ஒரு அம்சம் தொழுகை. இந்த தொழுகையை பொறுத்தவரை திருமறை குர்ஆனிலே ஏராளமான இடங்களில் திரும்ப திரும்ப வலியுறுத்தப்படுகிற ஒரு இபாதத். வேறு எந்த இபாதத்தையும் சொல்லாத அளவிற்கு அல்லாஹ் தொழுகையை தான் திருமறை குர்ஆனிலே அதிகமாக வலியுறுத்துகிறான். ஏறத்தாழ 90க்கும் மேற்பட்ட இடங்களில் தொழுகை குறித்து குர்ஆன் வலியுறுத்துகிறது. அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் பயபக்தியோடு தொழுகிறவர்களாக இருப்பார்கள் என்று குர்ஆன் நெடுகிலும் தொழுகையை வலியுறுத்துகிற ஏராளமான வசனங்களை நாம் பார்க்க முடிகிறது. வேற எந்த இபாதத்தையும் அதற்கு நெருக்கமாக இன்னொரு இபாதத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அது ஜக்காத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி ஹஜ்ஜை பற்றியோ நோன்பை பற்றியோ சொல்லப்பட்ட வசனங்களை பார்த்தால் அதுவெல்லாம் மிக மிக குறைந்த இடங்களில் தான் அதை அல்லாஹ் வலியுறுத்துகிறான். ஓரிரு வசனங்களில், ஒரு சில வசனங்களில் நோன்பை பற்றி பேசுகிறான், ஒரு 2-3 வசனங்களில் ஹஜ்ஜுடைய கிரியைகள் குறித்தும் ஹஜ் கடமை என்பதை குறித்தும் ஒரு சில வசனங்களில் பேசுகிறான். அவை அனைத்தையும் விட அதிகமாக அல்லாஹ் தொழுகையை பற்றி தான் அதிகமான இடங்களில் பேசியிருக்கிறான். இப்ப திருமறை குர்ஆனிலே திரும்ப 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 அல்லாஹ் ஒரு விஷயத்தை பேசுகிறான் என்றால் சொல்லியதையே திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும் என்பது இறைவனின் நோக்கமாக இருக்க முடியாது, அது தேவையும் இருக்காது. ஆனாலும் இறைவன் சொல்லுகிறான் என்றால் அதனுடைய அவசியத்தை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும், அலட்சியப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நமக்கு அருளப்பட்டிருக்கிற வேதத்தில் இத்தனை தடவைகள் அல்லாஹ் அதை வலியுறுத்துகிறான். அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுடைய வாழ்நாளின் இறுதி கட்டத்தில் கூட அவர்கள் பேசியது தொழுகையை பற்றி தான். மரண நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் மயக்கமுற்று அந்த மரண வேதனையை தாங்க முடியாமல் இருக்கின்ற கடைசி தருணத்தில் நபி அவர்களுடைய வாயிலிருந்து உதிர்த்த வார்த்தைகள் என்ன என்று பார்த்தால் அஸ்ஸலா, தொழுகை, தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள், தொழுகையை கடைபிடியுங்கள். ஏன் இந்த அளவிற்கு தொழுகை வலியுறுத்தப்பட்டிருக்கிறது? அதுதான் ஒரு முஸ்லிமை நல்ல முஸ்லிமாக வாழச் செய்வதற்குரிய ஒரு உத்வேகத்தை அவனுக்கு வழங்கும். தொழுகை என்பது ஏதோ இறைவனை வணங்குகிற வழிபாடு மாத்திரம் அல்ல, வழிபாடுதான், இறைவனுக்கு செய்கிற மரியாதை தான், இறைவனுக்கான இபாதத்து தான், நாளை மறுமையில் நமக்கு நன்மைகளை பெற்றுத் தருகிற ஒரு அற்புதமான இறை வணக்கம் தான், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது போன்ற வணக்கங்களை அல்லாஹ் ஏன் வழங்கியிருக்கிறான் என்றால், உலகத்திலே ஒரு மனிதன் நல்லவனாக வாழ விரும்புகிறான், உலகத்தினுடைய சூழ்நிலை பல நேரங்களில் அவனை கெடுத்து விடுகிறது. குறிப்பாக ஒழுக்க ரீதியாக வழிகட்டு போகிறவர்கள் இன்றைக்கு அதிகமாகிவிட்டார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஆதமுடைய மகன் ஒவ்வொருவர் மீதும் விபச்சாரத்துடைய ஒரு பங்கு எழுதப்பட்டு விட்டது. ஹல்லாஹு மின ஜினா, கதாலிக்க லா மஹாலத்த, சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அதில் ஒரு பங்கை அவன் அடைந்தே தீருவான். அதில் ஒரு பங்கு என்று சொன்னால் கண்ணால் பார்க்கிற தப்பான விஷயங்களை பார்த்து செய்கிற காரியம், தவறான செய்திகளை கேட்டு செய்கிற காரியம், இது போன்ற காரியங்கள் வழியாக பாலியல் ரீதியாக ஒழுக்கம் கெட்டு போவதற்குரிய வாய்ப்புகள் உலகத்திலே இருக்கிறது, எல்லா மனிதனுக்கும் இருக்கிறது. ஆனாலும் அது முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப ரொம்ப வெளிப்படையாகிவிட்டது. இணையதளம் போன்ற இந்த புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் வந்ததற்கு பிறகு, பேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு நிமிடமும் இது போன்ற ஆபாச சகதியிலே மூழ்குகிறவர்களுடைய எண்ணிக்கை, ஆபாச விஷயங்களில் ஈடுபாடு காட்டுகிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்தியாவிலே ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஆபாச வலைதளத்தை தடை செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்தின் சார்பில் ஒரு கோரிக்கை எழுந்த பொழுது நாடு முழுவதிலும் இருந்து அதற்கு ஒரு பெரிய கண்டனம் எழுந்திருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது. ஆபாச விஷயங்களை, ஆபாச வலைதளங்களை தடுப்பதனால் யாருக்கு என்ன கேடு? எந்த கேடும் கிடையாது, சமூகத்திற்கு நன்மை. ஆனால் இந்திய சமூகம் எப்படி இருக்கிறது? மேற்கத்திய சமூகங்களை தான் ஒரு காலத்தில் திட்டிக் கொண்டிருந்தோம். அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் இந்த ஆண் பெண் உறவுகளை திறந்து விட்டார்கள், அதனால் குடும்ப உறவுகள் நாசமாகிவிட்டது, ஒழுக்கம் சீர்கெட்டு போய்விட்டது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்த காலம் மாறி போய் இன்றைக்கு இந்தியாவில் ஆபாச வலைதளங்களை தடை செய்ய போகிறோம் என்று அரசாங்கம் சொல்ல துவங்கிய உடனே அதை தடை செய்யக்கூடாது, அது ஒரு சுதந்திரம், சுதந்திரத்திற்கு தடை போடுவது இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது என்றெல்லாம் பேசிக்கொண்டு இந்த ஆபாசத்திலே மூழ்குகிற அளவிற்கு, அப்படியானால் எத்தனை மக்கள் அதிலே வீழ்ந்து கிடக்கிறார்கள், எவ்வளவு பேர் அதை ஆசைப்பட்டு அதற்காகவே தங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அளவிற்கு பாலியல் ரீதியாக மனிதனை சீர்கெடுக்கிற காரியங்கள் எங்கு பார்த்தாலும் நிறைந்திருக்கிறது. நம்முடைய தினசரி பத்திரிகையில் துவங்கி, நாம் பார்க்கிற தொலைக்காட்சி செய்திகளில் துவங்கி, கேட்கிற வானொலி செய்திகளில் துவங்கி, எதை எடுத்தாலும் நம்மை பாலியல் ரீதியாக, ஒழுக்க ரீதியாக தடம்புரளை செய்வதற்குரிய எல்லா வேலைகளும் கன கச்சிதமாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தாண்டி வாழ்வது என்பது அரிதிலும் அரிதோ, மிகப்பெரிய சிரமமோ என்று பேசுகிற அளவிற்கு ஒரு சூழல் இன்றைக்கு கெட்டு போயிருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு முஸ்லிம் தன்னுடைய ஈமானை, தன்னுடைய ஒழுக்கத்தை அவர் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு இறைவன் வழங்குகிற ஒரு பாக்கியம், இந்த தீமைகளிலிருந்து அவனை காத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற ஒரு கேடயம் அதுதான் தொழுகை. இது ஏதோ வெறுமனே இபாதத் என்று மாத்திரம் நாம் பார்க்கிறோம். ஆனால் திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹஷாயி வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான வெட்கக்கேடான காரியங்களை விட்டு தடுக்கும். வெட்கக்கேடானது என்பது இதுதான். பொதுவான எத்தனையோ தீமைகள் இருக்கிறது, ஆனாலும் இந்த தீமை எப்படிப்பட்டது? வெட்கக்கேடான தீமை, மானக்கேடான தீமை. இந்த பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் குர்ஆன் அப்படி பேசுகிறது. அப்ப இப்படிப்பட்ட தீமைகளிலிருந்து தடுக்கிற ஆற்றல் படைத்ததாக தொழுகை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அற்புதமான ஒரு வாய்ப்பை கையிலே வைத்துக் கொண்டு, அற்புதமான ஒரு கேடயத்தை கையிலே வைத்துக் கொண்டு அதை பயன்படுத்தாமல் இருப்பது நம்முடைய பிழைதானே. பல பேர் இன்றைக்கு புலம்பிக் கொண்டிருக்கிறோம், ஊழல் நாசமா போச்சு, உலக நாசமா போச்சு, என்னப்பா பண்றது, எங்க போனாலும் இது மாதிரி பெண்களுடைய உடைகள் எல்லாம் இது மாதிரி அரைகுறையா இருந்தா என்னத்தான் பண்றது, மனசை நிம்மதியா இருக்க முடியலையே, மனசை கெடுக்கிற ஆளுவல அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சுக்கள் இருந்தாலும், அதற்குரிய வாய்ப்புகள் இருந்தாலும், நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு இறைவன் ஒரு கேடயத்தை தந்திருக்கிறானே, பிறகு நமக்கேன் பயம், நமக்கேன் அச்சம், நமக்கேன் கவலை? கவலைப்பட தேவையில்லை. யார் தொழுகையை பேணி தொழுகிறார்களோ, தொழுகையிலே கவனம் செலுத்துகிறார்களோ, அவர்களை அந்த தொழுகையை காப்பாற்றும் என்று குர்ஆன் சொல்கிறது. உலகத்திலே வேறு எதற்கும் இப்படி ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டதே கிடையாது. நபிமார்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நபிமார்களுடைய அதிகாரம் என்ன? ஃபஹல் அல ருசுலி இல்லல் பலாகுல் முபீன். தூதருடைய வேலை தெளிவாக எடுத்துச் சொல்வதை தவிர வேறில்லை. சொல்லத்தான் முடியும், தீமையிலிருந்து தடுத்து விட முடியாது. ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, நபிமார்களுக்கு வழங்கப்படாத அந்த அதிகாரத்தை நான் தொழுகைக்கு வழங்கி இருக்கிறேன், ஆற்றலை. இந்த தொழுகை என்ன செய்யும்? உங்களை தீமை செய்ய விடாமல், தீமை என்றால் மானக்கேடான காரியங்களை செய்ய விடாமல் இந்த தொழுகை தடுக்கும். எவ்வளவு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நம்மில் பல பேர் அதை பயன்படுத்தாதன் விளைவாக இந்த ஆபாச சகதியில் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் இருக்கிறவர்கள் கூட சில நேரத்தில் அரிதிலும் அரிதாக சூழ்நிலை கைதிகளாக மாறிவிடக் கூடும். ஆனால் பெரும்பாலான தருணங்களில் நம்மை காப்பதற்கு, நம்முடைய ஒழுக்கத்தை பேணிக் கொள்வதற்கு இது அற்புதமான ஒரு வாய்ப்பு என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதை நாம் பயன்படுத்துகிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த விஷயத்தை ஆர்வம் ஊட்டுகிறோமா? அதிகாலையில் 8 மணி 9 மணிக்கு பள்ளிக்கூடத்திற்கு குழந்தைகளை அனுப்பி வைப்பதற்காக வேண்டி அவர்கள் எவ்வளவு தூங்கினாலும் மல்லு கட்டி அவர்களை குளிப்பாட்டி ஆடை அணிவித்து பள்ளிக்கு அனுப்புவதற்கு முயற்சி எடுக்கிற பெற்றோர்களில் எத்தனை பேர் அதிகாலை நேர தொழுகைக்கு முயற்சி எடுத்திருப்போம்? காலை நேர தொழுகையை விடுங்கள், வேறு தொழுகைகளே இல்லையா? சிறு குழந்தை சிறு பருவத்திலே அவர்களை பழக்கப்படுத்துவது எளிது. சின்ன வயசுல இருந்தே அப்படியே அவனுக்கு இயல்பா மாறிடுச்சுன்னா கஷ்டமே இருக்காது. நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும். தொழுகையாளிகள் கூட தங்களுடைய குடும்பத்தாரின் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களா? குர்ஆன் நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்கிறது, வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத், நபியே உமது குடும்பத்தாரை தொழுமாறு ஏவுவீராக, வஸ்தபிர் அலைஹா, நீரும் அதிலே நிலைத்திருப்பீராக. இன்னைக்கு சில பேர் இப்படி செய்வாங்க, வீட்டில் உள்ளவங்களை தொழு தொழுன்னு சொல்ற ஆட்களா இருக்கு, அவங்க தொழ மாட்டாங்க, தொலை போனியா கேட்டுக்குவார். அதனால தான் அல்லாஹ் என்ன பண்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத், உன் குடும்பத்தை தொழுமாறு ஏவு, வஸ்தபிர் அலைஹா, நீயும் அதிலே உறுதியாக நில். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, இறை நம்பிக்கையாளர்களே உங்களையும் முதல்ல உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள். அது நரக நெருப்பிலிருந்து காப்பதற்கு பாலியல் சகதியில் வீழ்ந்தவன் நரக நெருப்பிலே வீழ்வான். அதிலிருந்து காப்பதற்கு தொழுகை இருக்கிறது. தொழுகை ஆர்வம் ஊட்டினோமா? அதில் ஈடுபாடு காட்டினோமா? இன்னும் சொல்ல போனால் திருமறை குர்ஆன் பல இடங்களில் பேசுகிறது, நபிகளாரும் பேசுகிறார்கள். நாளை மறுமை வாழ்வையினுடைய வெற்றி சூத்திரமே தொழுகையில் தான் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய மக்கள் கூட இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் புரிந்து வைத்திருக்கிற மக்கள் கூட எத்தனையோ விஷயங்களில் ஆர்வம் காட்டுகிறார்கள், தொழுகையை தவிர. அதை தாண்டி அவங்க ஆர்வம் காட்டுற ஆயிரம் செய்து சமுதாய போராட்டமா, இதோ வருகிறேன், உயிரை கொடுக்கணுமா, இந்தா வர்றேன். உயிரை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறவர்கள் அதிகாலை நேரத்து தூக்கத்தை கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அதை செஞ்சிருவாரா, ரெடி, நான் வர்றேன், டெய்லி காலையில சுபுவுக்கு வந்துரு, அது மட்டும் முடியாது. இந்த நிலையில் இருக்கிற நாம் மக்களுக்கு எடுத்து சொன்னால் நம்முடைய பிரச்சாரத்துடைய பிரதிபலன் எப்படி இருக்கும்? மக்கள் என்ன நினைப்பார்கள்? பல பேர் நம் மீது வைக்கிற குற்றச்சாட்டுகளில் பிரதான குற்றச்சாட்டாகவே இதை சொல்ல முடிகிறது. சுபுவுக்கு